திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் ராதாகிருஷ்ணன். இவருக்கு கல்யாணமாகி குழந்தை இருக்குது. குழந்தை இருக்கிற நிலமையில இவர் வந்து இவரோட மனைவி வந்து இவரை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. எதனாலன்னா இவர் வந்து மதுவுக்கு அடிமையானவர். அதாவது சாராயம் குடித்து அதுக்கு அடிமையாக இருந்தனால இவங்க மனைவி வந்து இவரை பிரிஞ்சு போயிட்டாங்க. இதனால் இவர் வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறதுக்கு பிளான் போட்டிருக்கிறாரு. புரோக்கர்கிட்ட சொல்லி வச்சு புரோக்கர் வந்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இவருக்கு பொண்ணு இவருக்கு பொண்ணு எங்கே பார்த்தாங்கன்னா கேரளாவில் பார்த்து நிச்சயிக்கப்பட்டிருக்குது. நிச்சயிக்கப்பட்ட உடனே அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த தரகர் என்ன, அதாவது இந்த புரோக்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு பண உதவி தேவைப்படுது, நீங்கள் பண உதவி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க இந்த ராதாகிருஷ்ணன்ட்ட. உடனே இந்த ராதாகிருஷ்ணனும் ரெண்டு பவுன் நகையும் எண்பதாயிரம் ரூபா பணத்தையும் அந்த பெண்ணுக்கு கொடுத்துருக்கிறாரு. கொடுத்து இந்த பொண்ணுக்கும் இவருக்கும் கல்யாணமும் ஆயிருக்குது. கல்யாணம் ஆகி முதலிரவு அன்னைக்கு இந்த பொண்ணு வந்து இப்போ வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட் நைட் வேண்டாம், எனக்கு வந்து மாதவிடாய் அதாவது பீரியட்ஸ் இருக்குது, அதனால் ஃபஸ்ட் நைட்டை வந்து தள்ளி வச்சுக்கலாம் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதையே நம்பி ராதாகிருஷ்ணன் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டான்னு விட்டுருக்கிறாரு. ரெண்டு மூணு நாள் கழித்து இந்த பொண்ணு வந்து ராதாகிருஷ்ணன்ட்ட போய் என்னோடய அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால் பொள்ளாச்சி வரைக்கும் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனே இதை நம்பி ராதாகிருஷ்ணன் இந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு தன்னோட மனைவியை கூப்பிட்டுட்டு பொள்ளாச்சி போகிறாரு. அங்கே உள்ள ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ரெண்டு பேரும் போகிறாங்க. போயிட்டு இரு திரும்பி வரும்போது இந்த பொண்ணை காணல. ராதாகிருஷ்ணன் அங்கே எல்லா இடத்துலையும் தேடுறாரு. தேடி பார்த்தும் இந்த தன்னோட மனைவி கிடைக்கவே இல்லை. இவர் திரும்பி திருப்பூர் வராரு. திருப்பூர் வந்து தன்னோட அப்பா அம்மாட்ட இந்த விஷயத்த சொல்கிறாரு. இந்த மாதிரி என் பொண்ணு என்னோடய மனைவி வந்து காணாமல் போயிட்டாங்க மாதிரி சொல்கிறாரு. உடனே வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அப்படி விசாரிக்கும் போது தான் தெரியுது என்னென்னா, இந்த மனைவி அதாவது ஒரு புரோக்கர் வந்து கல்யாணம் முடிச்சு வச்சார் இல்லையா, அந்த புரோக்கர் தான் இந்த ராதாகிருஷ்ணனோட மனைவியோட உண்மையான கணவன் அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. எதுக்காகனா இந்த பொண்ணு வந்து இந்த கணவனும் மனைவியும் பணத்துக்காகவும் நகை நகைக்காகவும் தான் அந்த மாதிரி ஏமாற்றி கல்யாணம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதாவது தன்னோட மனைவியையே இன்னொரு ஆம்பளைக்கு கல்யாணம் முடித்து ரெண்டு நாள் மூணு நாள் இருந்துட்டு பணத்தையும் நகத்தையும் நகையையும் எடுத்துகிட்டு வர்ற மாதிரி பிளான் போட்டு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த இதுதான் அந்த விசாரணையில் தெரியுது. உடனே போலீஸ்காரங்க இவங்க ரெண்டு பேரையும் வலை வீசி தேடிட்டு வராங்க. ஸோ எந்த அளவுக்கு ஏமாத்துறாங்க பாருங்கள். இதுதான் அந்த சம்பவம் மக்களே. அதாவது தன்னோட மனைவியையே இன்னொருத்தன் கல்யாணம் முடிச்சு வைக்கிறான். எதுக்காகனா பணத்துக்காகவும் நகைக்காகவும் தன்னோட மனைவியே இன்னொருத்தனுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கிறான்னா எந்த அளவுக்கு கேவலமான சமுதாயம் இருக்குது பார்த்துக்கோங்க. கேரளாவில் உள்ள பொண்ணை இங்கே கல்யாணம் முடிச்சு வைக்கிறான், அதுவும் ஏமாற்றி நகைக்காகவும் பணத்துக்காகவும். ஸோ இதோட வாழ்க்கை அந்த அவனோட வாழ்க்கை போச்சு, அந்த மது போதையினால் அந்த பொண்ணோட வாழ்க்கை போச்சு. இவன் வந்து ரெண்டாவது கல்யாணம் முடிக்கிறான் சம்மந்தமே இல்லாமல். ஸோ தயவு செஞ்சு கொஞ்சம் உஷாராக இருங்கிற இந்த உஷாராக இருங்க. இந்த மாதிரி யாரும் சொன்னாங்கன்னா, உதவி கேட்குறாங்க அப்படின்னா விசாரித்து, முதல்ல விசாரித்து கல்யாணம் முடிங்க. எவ்வளோக்கு எவ்வளோ விசாரித்து நம்ம தானே நம்மளோட கல்யாணம் முடிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஏன்னா மணமகனாலும் சரி மணமகளானாலும் சரி ஏமாற்றப்பட்டு விடக்கூடாது. ஏமாற்றப்பட்டுனா இப்படி தான் ஏமாற ஏமாற்றப்பட்டு விடக்கூடாதுன்னா நல்லா விசாரிக்கணும். விசாரித்து அதுக்கப்புறம் கல்யாணம் முடிக்கணும். இப்படி அவசர அவசரமாக முடித்தோன்னா இப்படி தான் ஏமாற்றப்படுவோம். ஸோ தயவு செஞ்சு ஒரு கல்யாணம் முடிக்கிறீங்க, ஒரு திருமணம் வந்து நிச்சயிக்கப்படுது அப்படின்னா தீர விசாரித்து, எந்த காரியம்னாலும் சரி, கல்யாணமும் சரி வேறு எந்த விஷயம்னாலும் சரி, தீர விசாரித்து பண்ணுறது தான் ஏமாற்றப்பட மாட்டோம். ஏன்னா அந்த சமுதாயம் அப்படி இருக்குது. எப்படி ஏமாற்றலாம், எப்படி காசு எந்த வகையில் கொள்ளடிக்கலாம். இந்திலாம் கொள்ளடிக்கணும் வீடு புகுந்து தான் கொள்ளடிப்பாங்க. ஆனால் இப்போ பல வகையில் கொள்ளடிக்கிறதுக்கு கிளம்பியிருக்கிறாங்க. டிஜிட்டல் கொள்ளை, பேங்க்கில் கொள்ளை, இந்த மாதிரி பல கொள்ளைகள் நடக்குது, பல வகையான திருட்டுகள் நடக்குது. ஸோ நம்ம மக்களாகிய நம்ம தான் உஷாராக இருக்கணும். இதுலேருந்து நம்ம பாதுகாத்து கொள்ளணும். ஸோ அதுதான் இந்த சம்பவம் நம்மளுக்கு உணர்த்துது. அவ்வளோதான் இந்த வீடியோ மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். Until then, bye.